அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எல்லா தோஷங்களையும் போக்கக்கூடிய பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று வாழ முடியும். அப்படிப்பட்ட பிரதோஷ தினத்தில் நீங்கள் சிவபெருமானை எப்படி வழிபட வேண்டும்னு, எந்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாகவே மாற்றம் உண்டாகும், அதை பற்றிய ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானை வழிபடுவங்களுக்கு ஒரு உகந்த சிறப்பான நாளாக தான் பிரதோஷ தினம் சொல்லலாம். அப்படிப்பட்ட பிரதோஷ தினம் பார்த்தோம்னா பிறந்த பிரதோஷம், பிறவி பிரதோஷம், பிற தோஷங்களை போக்கக்கூடிய சித்தர்களுடைய சூட்சும வழிபாடு முறை தான் பிரதோஷம்னு சொல்லியிருக்காங்க. நெடுங்காலங்களுக்கு முன்னாடியே சித்தர்கள் மட்டும் வழிபட்டு வந்த இந்த தினத்தை பின்னர் தான் சித்தர் வழியில வந்த ஆன்மீக நெறியாரும் பின்பற்றி வந்திருக்காங்க. அதன் பின்னர் தான் மிகவும் பிரபலமான சில ஆன்ம பிரியார்களாக சரி வந்து வந்திருக்காங்க. தற்போது பார்த்தோம்னா பிரதோஷத்தின் அருமையும் பெருமையும் உணர்ந்து அனைத்து மக்களுமே பிரதோஷத்திற்காக சிவாலயத்தை நோக்கி செல்ல தொடங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட பிரதோஷ தினத்துல சிவாலயத்திற்கு சென்று வழிபட்டாலே வாழ்வில் இருக்கும் அனைத்து பாவங்களும் போக்கக்கூடியதாக சொல்லியிருக்காங்க. தோஷங்களும் இல்லாமல் நம்ம இருக்கலாம். நாம் உரைக்கும் வார்த்தைகள் எல்லாமே நாயகன் உரைக்கும் வார்த்தைகள்னு பெரியோர்களும் சொல்லியிருக்காங்க. பெருமானுக்கு கடைபிடிக்கக்கூடிய விரதங்களே முக்கியமான விரதமாக தான் பிரதோஷ தினத்தை சொல்லுவாங்க. நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வீங்கன்னா வளர்பறை மற்றும் தேய்பிறையில வரும் திரியோத திதியில அதிகாலையில் எழுந்து நீராடி நித்திய கடன்களை முடித்துக்கோங்க. சிவபுராணம், சிவநாம வழிகளை படித்து முடிந்தவரை மௌன விரதத்தை அந்த நாளில் கடைபிடிங்க. மாலையில கோவில் சென்று சிவ தரிசனம் செய்யணும். அதோடு நந்திக்கு பச்சரிசி வெல்லம் படைத்தோம் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தாலே பிரதோஷ விரதம் முடிந்ததும் மே ஒரு வேதம் ஓதும் அந்தணர்களுக்கு தானம் வழங்கி விரதத்தை பூர்த்தி செய்வது நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்குதான். மூவுலகிற்குமே ஏற்படவிருந்த பேரழிவை காத்தருளிய வேலையே பிரதோஷ வேலைன்னு சொல்லுவாங்க. வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் என மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா இரண்டு பிரதோஷ தினங்கள் வருது. திரியோத திதியில சூரிய மறைவிற்கு முன்னே மூன்று முக்கால் நாளிகை மறை மறைந்திருக்க பிறகுதான் மூன்றே முக்கால் நாளிகைன்னு மொத்தம் ஏழரை நாளிகை காலமே பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்களா. குறிப்பாக மாலை நேரத்துல தான் நாலு முப்பது மணி முதல் இரவு பார்த்தோன்னா ஏழு மாலை வரையுமே சொல்லியிருக்காங்க. சாதாரண நாட்கள்ல ஒருவர் ஆலயத்துக்கு வரும்போது மூன்று முறை தான் வலம் வருவாங்க. ஆனா இந்த பிரதோஷ தினத்துல நீங்க கோவிலுக்கு சென்று வழிபட்டீங்கன்னா சோம சுத்த பிரதட்சணம் செய்யணும்.
திருப்பாற்கடலை கடைந்த போதுதான் வெளிவந்த ஆலகால விஷம் வந்து தேவர்களை முன்னும் பின்னும் வலமும் இடமாக துரத்தி இருக்குது. தேவர்கள் அஞ்சி நடுங்கி ஓடி கைலை மலைக்கு ஓடினாங்களாம். இறைவனை வலமாக வந்து உள்ளே சென்று பரமனை சரணடைய எண்ணிய தேவர்களை ஆலகால விஷமும் அப்பிரதட்சணமாக சென்று எதிர்த்து இருக்குது. இதை கண்டு அஞ்சிய தேவர்களுமே அந்த வழியை திரும்பியிருக்காங்க. ஆலகால விஷம் அந்த பக்கத்திலும் எதிர்த்து சென்று பயமுறுத்திருக்குது. இவ்வாறு பார்த்தோம்னா தேவர்களை வலமும் இடமுமாய் தான் அந்த நிகழ்ச்சி தான் சோம சுத்த பிரதட்சணம் பெயர் பெற்றிருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தையுமே நந்தியும் வணங்கி கொண்டு தான் அப்பிரதட்சணமாக சண்டீஸ்வர சன்னதி வரை செல்லணும். அவரை வணங்கி கொண்டு அப்படியே திரும்பி வந்து முன்போல சிவலிங்கத்தையும் நந்தியும் வணங்கணும். இவ்வாறு மூன்று முறை செய்யணும். அப்படி செய்தாலே அஸ்வமேத யாகம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆலயத்துல பிரதோஷ வழிபாட்டை முடித்த பின்னுதான் வீட்டிற்கு சென்று உணவருந்தணும். உரிய வழிபாடுகளையும் விரதங்களையும் மிகவும் உன்னதமாக தான் இந்த பிரதோஷ வழிபாடுகளையும் பிரதோஷ விரதத்தையும் பற்றி சிவபுராணத்திலையும் விஷ்ணு புராணம் உள்ளிட்ட பல புராணங்கள்ல பிரதோஷ மகிமையை சொல்லியிருக்காங்க. பிரதோஷத்தன்று சிவனை வழிபட்டாலே ஏழு ஜென்மங்களுடைய செய்த பாவங்களும் போகும் வந்து நம்பிக்கையாக இருக்குது. பிரம்மஹஸ்தி தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீக்கும்னு சாஸ்திரங்களையும் சொல்லியிருக்காங்களாம். நாள் முழுவதுமே அன்று உபவாசமாக இருந்து பிரதோஷம் விரதத்தை இருக்க முடியாதவங்க பிரதோஷ வழிபாட்டுல கால கலந்து கொள்வதுடன் பிரதோஷ வேளையில சிவனுக்கு நந்திக்கும் நடக்கும் பதினாறு வகையான அபிஷேகங்களுக்கு தேவையான பால், தேன், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும், பிரதோஷ விரதம் இருந்த பலனை நீங்க பெற முடியும். பிரதோஷ வழிபாடு பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவனுக்குரிய வழிபாட்டுல மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக தான் முக்கிய இடம் பிடிப்பது இந்த பிரதோஷ வழிபாடு. ஒவ்வொரு மாதத்திலையும் வளர்பிறை மற்றும் தேய்பிறைன்னு வர திரியோத திதி அன்றுதான் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை தான் பிரதோஷ காலமாக சொல்லியிருக்காங்க. பிரதோஷத்தன்று நீங்க பூஜை செய்தீங்கன்னா அதனால உண்டாகும் பலன்களை தெரிஞ்சுக்கலாம். பிரதோஷ காலத்துல பார்த்தோம்னா நந்தியும் சிவனையுமே வில்வம் அருகம்புல்லால சாந்தி வழிபட வேணும். பிரதோஷ பூஜையில நிறைவாக தான் பார்வதி தேவியும் ஈசன் ரிஷிப வாகனத்துல ஆலயத்துல மூன்று முறை வலம் வருவாங்களாம். முதல் சுற்றின் போது வேத பாராயணமும், இரண்டாவது சுற்றுல திருமுறை பாராயணமும், மூன்றாவது சுற்றின் பார்த்தோம்னா நாதஸ்வர இசையும் இசைக்கப்படுதா. பிரதோஷ வழிபாட்டுல கலந்து கொண்டீங்கன்னா ஒரு வருடம் முழுவதுமே சிவாலயத்திற்கு சென்ற வழிபாட்டை நீங்க பெற முடியும். சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் சிவாலயத்துல தரிசித்த பலனை நீங்க பெற்றுவிடலாம். திங்கட்கிழமையில வரும் சோமவார பிரதோஷத்தன்று சனிக்கிழமையில வருவது சனி மகா பிரதோஷம்னு சொல்லுவாங்க.
இதே போல தான் ஒவ்வொரு கிழமையில வரும் பிரதோஷத்திற்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்குது, தனி பலன்களும் கிடைக்குதாம். எந்த கிழமையில எந்த பிரதோஷ வழிபாட்டுல கலந்து கொண்டீங்கன்னா என்ன பலன் கிடைக்கும் என்பதை இனி தெரிஞ்சுக்கலாம். ஞாயிற்று பிரதோஷம் பார்த்தோம்னா சூரிய திசை நடப்பவங்க ஞாயிறன்று வரும் பிரதோஷ வழிபாட்டுல கலந்து கொள்ள வேணும். அவ்வாறு நீங்க கலந்து கொண்டீங்கன்னா துன்பங்கள் நீங்குவதாக சொல்லப்படுது. பிரிந்த குடும்பம் ஒன்றுவே சேருமாம். திங்க பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததா சோமவார பிரதோஷம். சந்திர திசை நடப்பவங்க சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவங்களுமே வழிபட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வாறு நீங்க வழிபட்டு வந்தால் மன நிம்மதியுமே மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும், மன வலிமை பெருகும், மன சஞ்சலங்கள் மறைந்து மன தெளிவு ஏற்படுமாம். அடுத்ததாக வரக்கூடியது செவ்வாய்க்கிழமையில வருகின்ற பிரதோஷ தினத்துல செவ்வாய் திசை நடப்பவங்க செவ்வாய்க்கிழமையில வரும் பிரதோஷத்தின் போது நடக்கும் வழிபாட்டுல கலந்து கொண்டீங்கன்னா நோய் மற்றும் கடன் பிரச்சனைகள் நீங்கி வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியை ஏற்படும்னு சொல்லலாம். அடுத்ததாக வரக்கூடிய புதன்கிழமை பிரதோஷம். புதன்கிழமை பிரதோஷம் பார்த்தோம்னா புதன் திசை நடப்பவர்களுக்கு வழிபாட்டிற்குரிய சிறந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அன்று நீங்க பிரதோஷ வழிபாட்டுல கலந்து கொண்டாலே போதும், புதன் பகவானால் ஏற்படும் கேடு பலன்கள் நீங்கும், கல்வியில சிறந்து விளங்க முடியும், அறிவு வளரும் சொல்லியிருக்காங்க. அடுத்து வரக்கூடியதுதான் வியாழ பிரதோஷம். குரு திசை நடப்பவங்க வியாழக்கிழமையில வரும் பிரதோஷ தினத்தன்று வழிபட வேண்டும். இதனால கிரகதோஷத்தால் உங்களுக்கு ஏற்படும் தீமைகள் குறையும்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமைகளை வர பிரதோஷ தினத்துல சுக்கிர திசை நடப்பவங்க வெள்ளிக்கிழமையில வரும் பிரதோஷத்துல கலந்துக்கோங்க. இதனால சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு உண்டாகும். இறுதியாக சிங்கமும் சிறப்பு வாய்ந்தது தான் சனி பிரதோஷம். எந்த திசை நடந்தாலுமே சனிக்கிழமையில வரும் பிரதோஷத்துல வழிபட்டு வந்தீங்கன்னா அனைத்து விதமான தோஷங்களும் நீங்குவதாக சொல்லியிருக்காங்க. சனியினால் ஏற்படும் துன்பத்தை நீக்கக்கூடியதாக இருக்குது. சனி பிரதோஷ வழிபாட்டுல கலந்து கொண்டீங்கன்னா போதும், நூத்தி அறுபது வருடங்கள் பிரதோஷ வழிபாட்டுல கலந்து கொண்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால தீமைகள் அகலுவதாக சொல்லப்படுது. பஞ்சம பாவங்களும் நீங்குது. சிவனின் பரிபூரண அருள் உங்களுக்கு நிச்சயம். முக்கியமாக பார்த்தோம்னா எட்டு பிரதோஷங்கள் இருக்குதா. ஒரு வருடத்திலேயே இருபத்தி நாலு பிரதோஷங்கள் கலந்து கொள்ள முடியாதவங்களும் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்கள்ல ஒரு எட்டு பிரதோஷங்களாக கலந்து கொண்டாலே போதும். ஒரு வருடத்துல நீங்க அனைத்து பிரதோஷங்களையும் கலந்து கொண்ட பலனை பெற முடியும். ஒருவர் பிறந்த நட்சத்திரத்திலையும் வரும் நாளை நீங்க பிரதோஷ தினத்துல கலந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிப்பதுடன் கவலைகள் தீர்ந்து விடும்னே சொல்லலாம். தினங்கள்ல இனி என்னென்ன செய்யணும், எந்த தவறை செய்யக்கூடாதுன்னு அறிந்துக்கலாம். பூஜை செய்யும் போது இடத்தை சுத்தம் செய்து வச்சுக்கோங்க. கோலமிட்டும் சிவபெருமானின் படமோ சிவலிங்கத்தையோ ஒரு மணப்பலகையில அழகாக அலங்கரித்து வைத்துக்கோங்க. வில்வம் இலையும் சாத்தி விளக்கேற்றி ஊதுபத்தி ஏற்றி வைத்துதான் சிவனை வழிபடணும். லிங்கம் வைத்திருப்பவங்க சிவனுக்கு அபிஷேகம் செய்யணும்.
சிவ பூஜை செய்யும் போது வடக்கு அல்லது கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில பார்த்து அமர்ந்தவாறு தான் செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை அளிக்கும். உணவை தவிர்த்து விடுங்க. வெறும் பழங்களை மட்டும் அன்றைய தினம் சாப்பிட்டு விரதம் இருக்கணும். முற்றிலுமாக உணவை தவிர்க்க முடியாதவங்க முடியாதவங்க பழங்களை மட்டும் சாப்பிட்டு நீங்க விரதத்தை கடைபிடிக்கலாம். ச பிரதோஷ தினத்துல நீங்க செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கலாம். அசைவம், மது போன்ற உணவுகளை தவிர்த்துக்கோங்க. சனி பிரதோஷத்தன்று இத்தகைய உணவுகளை சாப்பிடுவதால் ச சனி பிரதோஷ வழிபாட்டின் பயன் நமக்கு கிடைக்காம போவதோடு சனியோடைய கோபத்திற்கு நம்மளால ஆளாக வேண்டிய நிலை ஏற்படும். கோபம், பொறாமை, பழிவாங்கும் உணர்ச்சி போன்ற தீய எண்ணங்களை தவிர்த்துக்கோங்க. அதே போல பொய் சொல்லுவது, ஏமாற்றுவது, வன்முறையில ஈடுபடுவது போன்ற மற்றவர்களை புண்படுத்தும் செயல்களை ஈடுபடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.